ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. அன்றிவ்வுலகமளந்தாய் அடிபோற்றி அப்படின்ற இந்த 24வது பாசுரத்துல ஆண்டாள் அம்மா கிருஷ்ணருக்கு பல்லாண்டு பாடுறாங்க. அதாவது கிருஷ்ணர் 23வது பாசுரத்துல வந்து மாரி மலை முழைஞ்சல்னு ஒரு சிங்கம் போல கர்ஜித்து கொண்டு நடந்து வரார் இல்லையா, அந்த அழகை பார்த்த உடனே ஐயையோ கண்ணன் மேல கண் திருஷ்டி பற்ற போதே அப்படின்னு பயந்து ஆண்டாள் வந்து பல்லாண்டு பாடுறாங்க. பெரியாழ்வாரோட பெண் இல்லையா, பெரியாழ்வார் திருப்பல்லாண்டுன்னு 12 பாசுரங்கள் பகவானுக்கு பல்லாண்டு பாடுறதுக்காகவே பாடி இருக்கும்போது ஒரு பாசுரம் பல்லாண்டு பாட மாட்டாங்களா ஆண்டாளம்மா? என்ன பாடுறாங்கன்னு பார்க்கலாம். அன்றிவ்வுலகமளந்தாய் அடி போற்றி. அன்றிவ்வுலகமளந்தாய்ன்னு பகவானுடைய திருவிக்கிரம அவதாரத்தை வந்து எடுத்து காட்டுறாங்க. அப்ப அந்த சின்ன கால்கள் தானே வளர்ந்து 3 அடி வந்து அளந்தது. அப்போ அந்த அடி போற்றி, அந்த திருவடிக்கு போற்றின்னு பாடுறாங்க பல்லாண்டு. சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. சென்று இங்கிருந்து அந்த பக்கம் போய் கொஞ்சம் கூட பயமே இல்லாம என்னைக்கும் பயம் குறையாம ராவணனை வந்து அழிச்ச அந்த மிடுக்குக்கு பல்லாண்டு. திரள் அப்படின்னா மிடுக்கு. பொன்ற சகடமுதைத்தாய் புகழ் போற்றி. அது கூட ஒன்றும் இல்லை. பொன்ற சகடம் அப்படின்னா வந்து கண்ணன் வந்து குழந்தையா இருக்கும்போது, சின்ன குழந்தையா இருக்கும்போது பெரியவர்கள் கூட யாரும் சுத்தி இருக்காத அந்த சமயத்துல தன்னந்தனியா வந்து ஒரு அசுரனை அழிச்சாரே, அந்த புகழுக்கு போற்றி. ஏன்னா யாரும் பக்கத்துல இல்லாத போது வந்து பயம் இல்லாம ஒரு சின்ன குழந்தையா இருந்தா கூட செயல்பட்டார் இல்லையா, அதனால புகழ் போற்றி அப்படின்னு. கன்று குணிலா வெறிந்தாய் கழல் போற்றி. கன்று குணிலா வெறிந்தாய்னா ஒரு கன்றுக்குட்டி உருவத்துல ஒரு ராட்சசன், அப்புறம் விளாமரத்துல வந்து விளாம்பழமா வந்து ஒரு ராட்சசன். அப்போ ரெண்டு பேரையும் ஒரே சமயத்துல வந்து அழிச்ச கழல் போற்றி. இந்த இடத்துல கரம் போற்றி, அதாவது கைகளுக்கு ஏன் போற்றி இது பண்ணலாம், ஏன்னா கையால தானே எரிஞ்சு ரெண்டு பேரையும் அழிச்சாரு அப்படின்னா அந்த நின்னுட்டு இருந்த அழகை பார்த்த உடனே அதனால அதுக்கு பல்லாண்டு அப்படின்னு பாடுறாங்க. குன்று குடையாவெடுத்தாய் குணம் போற்றி. கோவர்தன மலையை வந்து தூக்குறார் இல்லையா பகவான், அதனால குணம் போற்றி. இங்க எதுக்கு குணத்துக்கு வந்து போற்றி அப்படின்னா, மழையை போல பகவானும் எந்த பாரபட்சமும் பார்க்காம எல்லார் மேலேயும் கருணை கொண்டதுனால தானே அந்த கோவர்தன மலையை தூக்கினாரு. அது மட்டும் இல்ல, இந்திரன் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். ஆனா இந்த இந்திரனை மேல கூட ரொம்ப கோபப்படாம கடைசியில இந்திரனுக்கு ஒரு பாடம் வந்து புகுட்டி அதோட விட்டுட்டார் இல்லையா, அதனாலதான் குணம் போற்றி அப்படின்னு பாடுறாங்க. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. இது மட்டும் இல்ல, பகைவர்களை வந்து எல்லாரையும் ஜெயித்து அழிக்கக்கூடிய அந்த கையில இருக்கிற வேலுக்கு போற்றி அப்படின்னு. திடீர்னு எதுக்கு வேலுக்கு போற்றி பாடுறாங்க? ஏன்னா கை கால் அதுக்கெல்லாம் பாடிட்டு இருந்த ஆண்டாள்னு பார்த்தா, சரி கண்ணனை பத்தியே பாடினா அப்ப அதுவும் ஒரு கந்திருஷ்டி ஆயிடுமே அப்படின்றதுக்காக வேலை பத்தி. இன்னொன்னு, கண்ணன் கையில எப்போல இருந்த வேல் வந்தது அப்படின்னு யோசிச்சோம்னா, முதல் பாசுரத்திலேயே பாத்தீங்கன்னா கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன்னு சொல்றாங்க இல்லையா. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன், கூர்வேல். அப்போ அந்த நந்தகோபன் கையில வேல் இருக்கும்போது தந்தை கிட்ட இருக்கிறது தானே மகன் கிட்ட இருக்கும். அப்ப தந்தையோட அந்த வேல் வந்து மகனுக்கு இருக்காதா? அதனால்தான் கண்ணன் கையில வேல். அது மட்டும் இல்ல, திருப்பல்லாண்டுல பெரியாழ்வார் வந்து பகவானுக்கு மட்டும் பல்லாண்டு பாடாம பகவான் கையில இருக்கக்கூடிய அந்த சக்கரத்துக்கும் சங்குக்கும் பாடுறாரு. அதனால ஆண்டாள் அம்மாவும் அப்பா வழியிலேயே வந்து கண்ணன் கையில இருக்கக்கூடிய வேலுக்கு பல்லாண்டு பாடுறாங்க. என்றென்றும் உன் சேவகமே ஏற்றி பறைகொள்வான் இன்றையாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். நாங்க இந்த மாதிரி பல்லாண்டு பாடுறது எல்லாமே வந்து எதுக்காக அப்படின்னா எந்த பலனை எதிர்பார்த்தும் கிடையாது. நாங்க இதுதான் எங்களுடைய ஸ்வரூபம். ஸ்வரூபம்னா என்ன? நாம பகவானுக்கு செய்ய வேண்டியது இதுதான் அப்படியே தவிர நம்ம என்னைக்கும் பலனுக்காக வந்து பல்லாண்டு பாடக்கூடாதுன்றது இது மூலமா தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்ல, கடைசியில என்ன சொல்லி முடிக்கிறாங்க, இன்றையாம் வந்தோம் இரங்கேலூர் எம்பாவாய். நாங்க வந்திருக்கிறது எதுக்காக? உனக்கு தொண்டு செய்யணும், அந்த தொண்டு செய்யறதுக்கு நீ அருள் புரியணுன்றதுக்காக தான் வந்திருக்கோம், வேற எதுக்காகவும் வரல அப்படின்னு சொல்றாங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.